வணக்கம் நேர்களே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு கஜலட்சுமி யோகம் கஜலட்சுமி யோகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கும் போது இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்பட போகுது இந்த கஜலட்சுமி யோகம் இப்ப கோச்சார ரீதியாக ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அந்த சுக்கரனாகப்பட்டவர் தன்னுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார் அந்த மிதுன ராசியில குரு பகவான் ஏற்கனவே பயிற்சியாகி வந்திருக்கிறாரு இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும்போது போதுதான் இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்படும் இந்த கஜலட்சுமி யோகம் கிட்டத்தட்ட ஒரு மாத கால அளவிற்கு ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒரு முக்கியமான திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அதை இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம் இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த சேனல்ல முதன்முறையா பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷனா வரும் ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இரண்டாம் இடமான அந்த தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்துல அந்த கஜலக்ஷ்மி யோகம் ஏற்பட போகுது கஜலக்ஷ்மி யோகம் ஒரு தனஸ்தானத்திலேயே ஏற்படுது எப்படி நம்ம டெய்லி காலையில உடனே நம்மளுடைய வீட்டுல மகாலட்சுமி வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிஷப ராசி என்பர்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்த பூஜையை அதிகப்படியாக பிரார்த்தனை செஞ்சிட்டே வருவாங்க அதுலலாம் ரொம்ப ஒரு வழி தவறாமல் அந்த நெறிமுறை தவறாமல் அந்த நேம நிஷ்டையோடு செய்யக்கூடியவர்கள் நம்ம ரிஷப ராசி என்பர்கள் இப்படிப்பட்ட இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு நீங்க வேண்டின தெய்வம் நீங்க பிரார்த்தனை செய்த அந்த ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனை ஆகப்பட்டது உங்கள் வீடு தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த காலகட்டத்துல பிரிந்த குடும்பங்கள் எல்லாமே சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இப்போ கணவன் மனைவி இருக்கிறாங்க ஏதோ ஒரு சின்ன ஒரு யதார்த்தமான ஒரு பேச்சுனால அந்த குடும்பத்தை விட்டு வெளியில வந்திருப்பாங்க இது ரெண்டு பேருக்குமே மனஸ்தாபம் அதிகமாகிகிட்டே இருந்திருக்கும் தேவையில்லாத ஒரு குழப்பங்கள்லாம் இருந்திருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காமலே போச்சு அப்படின்ற மாதிரியாக எல்லாம் இருந்த குடும்பங்கள் எல்லாமே இந்த மாதத்துல இந்த கஜலட்சுமி யோக காலகட்டத்துல மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரம் அந்த லக்ஷ்மி கடாட்சம் எங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல ஒரு மனம் மகிழ்ச்சி ஒரு நிம்மதி யாராவது ஒரு ஒரு மனசுல வருத்தம் இருந்தா கூட அந்த இடத்துல லட்சுமி இருக்கிறாங்க அதிகப்படியாக பெண் குழந்தைகள் அழுதுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா லட்சுமி கடாட்சம்ன்றது பெருமளவு பாதிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அதனால இந்த ரிஷபராசி என்பர்கள் அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களை எப்போதுமே மன மகிழ்ச்சியோட வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க தன்னுடைய வாழ்க்கையில நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அவர்கள் எப்போதுமே ரொம்ப ஒரு மன நிம்மதியோட இருக்கணும் அப்படின்னு வேண்டுபவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள் இவர்கள வேண்டுதலுக்கு ஒரு நல்ல ஒரு பிரதிபலனாக தான் இந்த கஜலட்சுமி யோகம் உங்களுடைய குடும்பத்தை ஒரு மன நிம்மதியோடு வச்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம் நிறைய ரிஷபராசி என்பர்களின் குழந்தைகள் பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் மூலமாக உங்களை பிரிஞ்சு போயிருந்திருப்பாங்க இல்ல தேவையில்லாத இந்த காதல் திருமணங்கள்னால பிரிஞ்சு போறதுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்கு இப்போ நீங்க அவங்களுக்காக சில ஒரு ஒத்துழைப்பு உங்ககிட்ட இருந்து ஒரு சப்போர்ட்ன்றது அவங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டு குழந்தை இல்லையா அவன் வெளியிடத்துல தெரியாமலே போயிருந்திருக்கலாம் அவனும் ஏதாவது ஒரு சரியா தெரியாத தப்புக்களை செஞ்சுக்கலாம் செஞ்சிருக்கலாம் ஆனாலும் நம்ம அந்த இடத்துல அவங்களை விட்டு கொடுக்க கூடாது நம்ம குழந்தைகள் எங்கேயாவது கஷ்டப்பட்டா அதை நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்ற அந்த ஒரு இலகுன மனம்ன்றது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அதிகமாக இருக்கும் அதனால அந்த குழந்தைகளினுடைய நலனை அதிகப்படியாக இந்த காலகட்டம் எண்ணி அவர்களுக்காக சில ஒரு ஹெல்ப் அடுத்து அவர்களுக்கு ஒரு நிதி சார்ந்த உதவிகள் அதாவது வீட்டுல ஏதாவது ஒரு கடன் பிரச்சனைகள் இருக்கு ஏன்னா அவங்க தனியா சில விஷயங்களை செய்யும் போது அவங்களுக்குன்னு சில மெச்சூரிட்டி இருக்காது அதை நினைச்சு இவங்க இப்போ இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் செய்யறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படி போது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகும்போது அந்த இடத்துல மன நிம்மதி அப்படின்றது அதிகமா இருக்கும் ஏதோ ஏதோ ஒரு பிரச்சனைகள் உள்ள இருக்கலாம் ஆனாலும் அந்த ஒரு மாதத்திற்கு பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள்னால அந்த விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு மனப்பான்மைன்றது இந்த காலகட்டம் இந்த கஜலட்சுமி யோகம் அதிகப்படியாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் நீங்க வேணாலும் இத நீங்க நல்லா உணரலாம் இந்த மாதிரியாக நீங்க பழகும்போது போது உங்களை அறியாமலே நீங்க ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டோட இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வருமானம் நல்லா உயர்றது இது எல்லாத்தையுமே நீங்க தாராளமாக ஃபீல் பண்ணலாம் அந்த மாதிரிதான் இந்த அமைப்புகள் இருக்க போகுது அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள் தொழில்ல நிறைய ஏமாற்றங்களை அனுபவிச்சிருப்பீங்க தொழில உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு டிராபேக்கா இருக்கக்கூடியது உங்களுக்குன்னு வேலை செய்யறதுக்கு யாருமே இல்லை அந்த வேலை செய்யறதுக்கு யாராவது வந்தா கூட அங்க உங்களால அதிகப்படியாக வருமானம் கொடுக்க முடியல ஏன்னா தொழில் ஏதாவது நடந்தாதானே நம்மளும் வருமானம் கொடுக்க முடியும் அந்த மாதிரியாக அந்த தொழிலும் நடக்காமல் அந்த தொழிலை ஏற்று நடத்துவதற்கு ஒரு பொறுப்பான ஒரு நபரும் இல்லாமல் உங்க தொழிலாகப்பட்டது மிக பெரிய அளவுக்கு ஒரு நஷ்டத்தை சந்திக்கிறதோ இல்ல அதிகப்படியாக ஒரு வளர்ச்சி இல்லாம இருக்கிறதோ இல்ல வாய்ப்புகள் வந்தாலும் அதை பயன்படுத்த முடியாம இருக்கிறதோ இந்த மாதிரி எல்லாம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கும் இது எல்லாமே இந்த காலகட்டம் ஒரு சீராக கூடிய ஒரு நேரம் இந்த இடத்துல இருந்தே பாத்தீங்கன்னா இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்படக்கூடிய இந்த தருணத்துல இருந்தே அந்த தொழிலுக்கு உண்டான சில வேலை விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரெகுலரா நடக்க ஆரம்பிச்சிடும் அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருக்கும் ஒரு இடத்துல இருந்து ஆர்டர்ஸ் வருது அதை கம்ப்ளீட் பண்ணி குடுக்குறீங்க அப்படின்னா இன்னொரு இடத்துல இருந்து ஆர்டர்ஸ் வரும் அதையும் நீங்க கம்ப்ளீட் இப்படி அந்த ஒரு ரொட்டேஷன் அதிகப்படியாக புழக்கத்திற்கு வரக்கூடிய ஒரு தருணம் தொழில இருந்து வருமானங்கள் அப்படின்றது இந்த காலகட்டத்தில இருந்து உங்களுக்கு உயரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த இடத்துக்கு சில பொறுப்பான நபர்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வருவாங்க உங்க தொழில ஏற்று நடத்துறதுக்கு ஒரு பொறுப்பான நபர் உங்களுக்கு உங்க குடும்பத்துல ஒரு நபரா இருக்கணும்னு நீங்க எப்போதுமே எதிர்பார்ப்பீங்க ஏன்னா நீங்க இல்லாத சமயத்துலயும் அந்த தொழிலே ஒரு சிறப்பாக நடத்தணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க அதற்குண்டான ஒரு நம்பிக்கையானவர் இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கல அது இப்போ கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த ரிஷவராசி என்பவர்களுக்கு இருக்கும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல நிறைய ஒரு வெற்றிகள் கிடைக்கும் ஏற்கனவே நீங்க எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணிருப்பீங்க ரெண்டு டைம் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிருக்கும் தேர்ட் டைம் நம்ம இத அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி டூ மந்த்ஸ்க்கு பிஃபோர் நீங்க அப்ளை பண்ணிருக்கிறீங்க அதற்குண்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்க கிளியரா தான் குடுத்துருக்கறீங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் எப்படியாவது இந்த வருஷம் இந்த வாட்டி நமக்கு எஜுகேஷன் லோன் அப்ரூவ் ஆயிரணும் அப்ரூவ் ஆனாதான் அடுத்த கட்ட ஒரு நடவடிக்கையை நீங்க எடுக்க முடியும் இதெல்லாம் ரொம்ப ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை இந்த ரிஷபராசி என்பர்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க ஏன்னா அந்த படிப்பும் நமக்கு வேணும் அதே சமயத்துல படிக்கிறதுக்கு உண்டான ஒரு கடனும் வேணும் அந்த கடனை எப்படியாவது அடைச்சிருவோம் அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கை இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கும் அதற்கு உண்டான ஒரு சாதகமான சரியான வாய்ப்புகள் அந்த எஜுகேஷன் லோன் சொல்லக்கூடிய அந்த படிப்புக்கு உண்டான ஒரு கடன்றது இந்த காலகட்டம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனால நீங்க நினைச்சபடி நீங்க நினைத்தபடி உங்களுடைய படிப்பை நீங்க தொடர போறீங்க அதுல எந்த கவலையும் இல்ல உங்களுடைய நினைத்த வாழ்க்கையும் அமையறதுக்கு உண்டான ஒரு நேரம் காதல் போன்ற விஷயங்கள்லாம் இப்ப சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம் பெற்றோர்களின் சம்மதமும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் நான் ஏற்கனவே சொன்னேன் ஏ கடந்த காலத்துல வழி தவறி போன அந்த காதல் திருமணங்களும் இப்போ பெற்றோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் இப்போ பெற்றோர்களின் சம்மதக்கா சம்மதத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த திருமணத்திற்கும் பெற்றோர்களின் சம்மதம்ன்றது முழுமையா கிடைக்கும் அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இந்த ரிஷபராசி என்பர்களினுடைய குடும்ப வாழ்க்கைன்றது மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஆனா இதுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா தேவையில்லாத ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடியவர்கள் லிவிங் டுகெதரா இருக்கிறவங்க அடுத்து திருமணம் பண்ணிக்கிட்டு இன்னொரு இடத்துல இருக்கிறவங்க இவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும் இதனால அந்த குடும்பத்துக்கு ஒரு ஒரு பாதிப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச வந்துருச்சு அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல பிரியறதுக்கு கூட தயாரா இருக்க மாட்டாங்க அந்த பிரியறதுக்கு கூட அவங்க தயங்க மாட்டாங்க அந்த அளவுக்கு அந்த ஒரு தன்மைன்றது அதிகரிக்கும் ஏன்னா ராசி என்ப වලின் ஆறாம் விட்ட அதிபதியும் அந்த শুক্রன் ஓகேங்களா அந்த ஆறாம் வீட்டு அதிபதி அடுத்த அஷ்டமாதிபதி இரண்டுமே சேர்ந்து உங்களோட இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஏதாவது இல்லீகல் டிரான்சாக்ஷன் இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பு இதுலலாம் இந்த கஜலட்சுமி யோகம் பெரும் பாதிப்பை கொடுக்கும் நீங்க நாள் வரைக்கும் திரைமறைவாக பண்ணிட்டு இருந்த சில விஷயங்கள் இப்போ வெளிச்சத்திற்கு அப்படியே திரைய திறந்து காட்டிடும் அந்த அளவுக்கு அந்த ஒளிவு மறைவான விஷயங்கள் எல்லாமே குடும்பத்திற்கு தெரிய வர்றதுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் இதுல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க யாராவது அந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க அப்படின்னா தயவு செய்து அதை விட்டுட்டு உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கையை பாருங்க அதுதான் உங்களுக்கு நல்ல அடுத்த கட்ட வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய திசா பலன்கள் உங்களுடைய சுய ஜாதகம் நீங்க இந்த காலகட்டத்துல தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க இதெல்லாம் எப்படி இருக்கும் எங்களுக்கு அப்படின்னு கேட்கிற விருப்பப்படுறவங்க பண்ணுவாங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்